உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டு பல் கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்றின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பல் ஆகிறதுங்க. நிறம் பார்த்தீங்கன்னா மயிலை நிறங்க. ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பிடிக்கலாங்க. எந்த ஒரு உடல் கூச்சம் எதுவும் கிடையாதுங்க. மிக மிக அமைதியான குணம். எங்கே வேணாலும் கை வச்சு நீவலாங்க. நல்ல அமைதியில் நல்ல ஒரு தரமான கிடேரி கன்றுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு கன்றுனே சொல்லலாம். உடல் அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இரட்டை உடல் அமைப்பு, இரட்டை திமில் அமைப்போட நல்ல நான்கு கால்களும் நல்ல அழுத்தமான கால்களோட நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. நல்ல கொம்பு அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பாக இருக்குங்க. நல்ல எடுப்பான கன்று, நல்ல ஒரு தெளிவில் இருக்குங்க. ஒரு ஒரு கன்று வாங்கி வளர்க்கணும், கிடேரி கன்று நல்ல ஒரு தரத்தில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. நல்ல தெளிவு, நல்ல லட்சணமான கன்றுங்க. ஒரு முறை பருவத்துக்கு வந்துட்டுங்க. இரண்டாவது முறை பருவத்துக்கு வந்த பிறகு காளைக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.